Hi students, welcome to Muppadai Defence Academy. Test seven தொடரி டெஸ்ட்டுக்கான டிஸ்கஷன் இன்றைக்கி பார்க்க போகிறோம். இன்றைக்கி ஜிகே அண்ட் கரண்ட் அஃபேர்ஸ் அந்த டாப்பிக்கில் ஹிஸ்ட்ரி டாபிக் பார்க்குறோம். இப்போ தான் ஃபஸ்ட்டு டெஸ்ட்டு, தொடரி டெஸ்ட்டு தான் கிட்டத்தட்ட ஆறு டெஸ்ட்டு முடிஞ்சிருக்கு. ஆறு டெஸ்ட்டில் பாலிட்டி எழுதிருக்கீங்க, இதுக்கு பாலிட்டி எழுதிருக்கீங்கன்னு நினைக்கிறேன். மேபி ஸ்ட்ராட்டஜிக்கு நிறைய எழுதிருக்கீங்க, ஜாகிரஃபி எழுதிருக்கீங்க, ஹிஸ்ட்ரி இப்போ தான் முதல் முறையாக எழுதிருக்கீங்க. ஹிஸ்ட்ரி ஃபஸ்ட் டெஸ்ட் பார்க்க போகிறோம், டிஸ்கஷன். ஓகேங்களா? மொத்தம் இருபத்தஞ்சு கொஸ்டின்ஸ் இருக்குது. இருபத்தஞ்சு கொஸ்டின்ஸ்க்கான ஆன்சர், அப்புறம் வந்து இருபத்தஞ்சு கொஸ்டின்ஸ்க்கான எக்ஸ்ட்ரா பாயிண்ட்ஸே நம்ம வீடியோ சொல்ல போகிறோம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் தொடர்ந்து பார்க்கணும். ஓகே, ஃபஸ்ட்டு டாபிக்ஸை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் ஹிஸ்ட்ரியில் உங்களுக்கு ரெண்டு மூணு கொஸ்டின்ஸ் தான் மொத்தமாகவே வருது. டாபிக்ஸ் அப்புறம் நிறைய தான் கொடுக்குற மாதிரி இருந்திருக்குது. ஐவிசி, குப்தாஸு, சவுத் இந்தியன் கிங்டம் எல்லாமே சேர்த்து, புத்திசம், ஜெயினிசம் எல்லாம் சேர்த்தா நம்ம கொடுத்துருக்கோம். ஓகே, ஃபர்ஸ்ட் கொஸ்டின் பார்த்தீங்கன்னா ஐவிசிலேருந்து வந்திருக்குது. ஓகே, சிந்து வெளி நாகரிகம், சிந்து சமவெளி நாகரிகம். இப்போ சிந்து சமவெளி நாகரிகம் அப்படின்னு பார்க்கும்போது அதில் இருக்கக்கூடிய ஊர் பெயர்கள் அதிகமாக கேட்பாங்க. நிறைய ஊர் பேர் உண்டு. ஃபர்ஸ்ட் ஸ்டார்டிங்கில் வந்து பார்த்தீங்கன்னா மொகஞ்சாந்தாரோ, ஹரப்பா, லோத்தல், காளிபங்கன், தோலவீரா, சானுதாரு, ராக்கிஹரி, இது எல்லாமே ஊர் பேர். அப்போ அந்த ஊர் பேர் எந்தெந்த மாநிலத்தில் எந்த நதிக்கரையோரம் இருக்குன்னு தெரிஞ்சுக்கணும். இப்போ நம்ம இங்கே லெஃப்ட் சைடில் ஊர் இருக்கு, எங்கே மாநிலத்தில் இருக்குன்னு சொல்லலாம். ஓகே, ரோப்பர் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா பஞ்சாப்ல இருக்குது. ஓகேங்களா, ரோப்பர் வந்து பஞ்சாப். தோலவீரா, அதுக்கப்புறம் பார்த்துட்டீங்கன்னா லோத்தல், இந்த ரெண்டுமே பார்த்தீங்கன்னா குஜராத்தில் இருக்கும். தோலவீரா, ஓகேங்களா, குஜராத். அடுத்து பானாவாலி, பானாவாலியும் ராக்கி ஹரி ரெண்டுமே பார்த்தீங்கன்னா ஹரியானால இருக்கும். ஓகேங்களா, சான்குதாரோ சிந்து, சிந்துனா பாகிஸ்தான் பகுதியில் இருக்கும். ஓகேங்களா, இது இல்லாம மொஹஞ்சாந்தாரோ ஹரப்பா ரெண்டுமே வந்து பாகிஸ்தான் பகுதி, நோட் பண்ணிக்கோங்க. மொஹஞ்சாந்தாரோ ஹரப்பா ரெண்டுமே பாகிஸ்தான் பகுதி. அதில் ஹரப்பா ராவி நதிக்கரையிலையும் மொஹஞ்சாந்தாரோ சிந்து நதிக்கரையிலையும் இருக்கும். லோத்தல் குஜராத்னு சொல்லிட்டேன். காளிபங்கன் இருக்கும், அது ராஜஸ்தான்ல இருக்குது. சரிங்களா, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இன்னும் ரொம்ப முக்கியமான ராக்கிகரி சொல்லிட்டேன். எஸ், அவ்வளோதான். பேசிக்காக ரொம்ப முக்கியமான நகரங்கள் இதுதான். இது எந்தெந்த மாநிலத்திற்கு பார்த்துக்கோங்க. அப்போ three one two four three one two four option C. சரிங்களா, இப்போ சிந்துவெளி நாகரிகம்னா கிட்டத்தட்ட இந்தியா பாகிஸ்தான், இந்தியா பா இந்தியாவில் ஒரு முக்கால்வாசியும் பாகிஸ்தான் முழுவதும் பரவி இருக்கக்கூடியது. அடுத்து பாருங்க, சிந்து சமவெளி நாகரிகம் ஆரியர் அல்லாததால், சாரி ஆரியர் அல்லாதது என்பதால் அப்படின்னு சொல்லி முடிச்சிருக்காங்க. Indus Valley civilization non Aryan because of. Okay, ஏன் நான் ஆரியன் அப்படிங்கிற மாதிரி கேட்குறாங்க.
இது ஒரு நகர்ப்புற நாகரிகம் சொல்லலாமா? எஸ், கரெக்டு தான். ஓகேங்களா? இப்போதைக்கு வச்சுக்கோங்க. ஆனால் மீதி இது இது கரெக்டாக ரொம்ப சூட்டபிளாக இருக்குன்னு பார்க்கலாம். அடுத்து அதன் சொந்த எழுத்து முறை உள்ளது. எழுத்து முறைக்கும் ஆரியர் அல்லாததுங்கிற விஷயத்துக்கும் கிடையாது. இது ஒரு விவசாய பொருளாதாரத்தை சார்ந்து கொண்டுள்ளது, அதுக்கு இதுக்கு சம்மந்தம் கிடையாது. இது நர்மதா பள்ளத்தாக்கு வரை நீடிக்கப்பட்டது, இதெல்லாம் கிடையாது. இதுதான் பெஸ்ட் ஆப்ஷன். ஓகேங்களா? சிந்துவெளி நாகரிகம் ஒரு நகர்ப்புற நாகரிகம், ஐயாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி இருந்தது கிராமப்புற நாகரிகம், நகர்ப்புற நாகரிகம். ஆனா ஆரியர்களுடைய நாகரிகம் ஒரு நகர்ப்புற நா அது ஒரு கிராமப்புற நாகரிகம். ஓகேங்களா? அப்போ ஆரியர்னாலே கிராமம், சிந்துவெளினாலே நகர்ப்புற நாகரிகம். ஓகேங்களா? ஈரை பொறுத்த வரைக்கும் மூவாயிரத்தி முந்நூறு கிபி, சரி கிமு, அதாவது பொது ஆண்டுக்கு முன்பு சொல்லுவாங்க, பிஃபோர் காமன் எரா. கிமு மூவாயிரத்தி முந்நூறுல இருந்து கிட்டத்தட்ட ஆயிரத்தி எழுநூறு வரைக்கும் சிந்துவெளி நாகரிகம் பரவி இருக்கும். சரிங்களா? அடுத்து the people Indus Valley civilization believed. கரெக்டா பாருங்களேன், கொஸ்டின் பாருங்க. சிந்துவெளி மக்கள் எதை நம்பினர் அல்லது நம்பினர் அப்படின்னு முடிச்சிருக்காங்க. அப்ப சிந்துவெளி மக்களுடைய நம்பிக்கை அதுதான் நாகரிகம், கலாச்சாரமா நம்ம படிச்சிருந்தோம். இப்போ எதெல்லாம் பிலீவ் பண்ணாங்க, எந்த விஷயத்தை தான் சாமியா கும்பிட்டாங்க, இதுதான் வந்து பிலீவ் அப்படின்னு சொல்றோம். அப்போ எதெல்லாம் சாமியா கும்பிட்டாங்கன்னா கிளாஸ் படிச்சதுன்னு தெரிஞ்சிருக்கும், எல்லாத்தையுமே சாமியா கும்பிட்டாங்க. இயற்கையை சாமியா கும்பிட்டாங்க, மரத்தை, விலங்குகளை, பாம்பை எல்லாத்தையுமே சாமியா கும்பிட்டு இருந்தாங்க. அதுல இப்போ நாலு ஆப்ஷன் இருக்குது, நாலு ஆப்ஷனுமே கிட்டத்தட்ட கரெக்டான விஷயம் மாதிரி தான் இருக்கும். ஓகேங்களா? ஆனால் அதுல எது பெஸ்ட்டுங்கிறத நீங்க சூஸ் பண்ண போறீங்க. பாருங்களேன், ஃபர்ஸ்ட் உதாரணத்துக்கு ஆவி மற்றும் பிரம்மா. பிரம்மாவை நம்புனாங்களா அப்படின்றது கிடையாது. ஓகேங்களா? ஏன்னா பிரம்மாங்கிறது வந்து பின் நாட்கால வேத நாகரிகத்தை தான் உருவானது. ஆனா ஆவி, ஆவி என்பது ஆவி, பேய், பிசாசு இந்த விஷயத்தை தான் வந்து சிந்து மக்கள் நம்பினாங்க. இப்போ பார்சியது கரெக்டாக, அது நம்ம ஆப்ஷன் கரெக்டாக சொல்ல முடியாது. ஓகேவா? அடுத்து சடங்குகளை பண்ணாங்களா, ரிச்சுவல்ஸ் சடங்குகளை பண்ணாங்களா? எஸ், சடங்குகளை பண்ணாங்க. ஓகேங்களா? ஆனா இது கரெக்ட் பெஸ்ட் ஆப்ஷன் சொல்ல முடியாது, பெண்டிங் வச்சுக்கோங்க. அடுத்து தியாக அமைப்பு, சாக்ரிஃபைஸ் பண்ணாங்களான்னா ஆதாரம் கிடையாது. வேத காலத்துல சாக்ரிஃபைஸ் பண்ணாங்க, ஆடை வெட்டினாங்க, ஓகேங்களா, கோழிகளை வெட்டினாங்க, விலங்குகளை பலியிட்டாங்க. ஆனா வந்து இந்த இடத்துல அப்படி நம்ம கொடுக்கல. ஓகேங்களா? அடுத்து தாய் தெய்வ வழிபாடு, எஸ், இது நூறு சதவீதம் இருந்தது. ஓகேங்களா? இந்த ரெண்டு ஆப்ஷன்ல ரெண்டுமே பெஸ்டா இருக்கிற மாதிரி தெரியும். ஆனா ரொம்ப பெஸ்ட் எதுன்னா தாய் தெய்வம். ஓகேங்களா? தாய் தெய்வம், மதர் காடஸ், இதுதான் வந்து பாத்தீங்கன்னா மிக முக்கியமான ஒரு அமைப்பு. அவங்க பிலீவ் பண்ண, சிந்துவெளி மக்கள் பிலீவ் பண்ண ஒரு விஷயம்னா தாய் தெய்வ வழிபாடு தான். ஒரு இடத்துல சிலை கிடைச்சிருக்கும், இன்னொரு இடத்துல பசுபதி சிவாவுடைய உருவம் பொறித்த முத்திரைகளும் கிடைச்சிருக்கும். சரிங்களா? ரைட். அடுத்து ஆ இது ஒரு லாங்குவேஜ், புத்திசம் ஜெயினிசத்துல இருந்து கொஸ்டின். ஒரு language Gurmukhi. Gurmukhi accepted as a language of which religion? Gurmukhi M மதத்தின் மொழியாக ஏற்றுக்கொள்ளப்பட்டது. ஓகேங்களா? அப்ப குருமுகினா ஒரு லாங்குவேஜ் இந்தியாவில் ரொம்ப பழங்கால லாங்குவேஜில் சமஸ்கிருதம், குருமுகி, பாலி, பிராகிருதம் இது எல்லாமே பழமையான வட இந்திய மொழிகள், தமிழ் அல்லாம நான் சொல்றது. ஓகேங்களா, வட இந்திய மொழிகள். அப்போ அதுல இந்த பாலி, பிராகிருதமும் ஜைனிசம், புத்திசம் யூஸ் பண்ணியிருப்பாங்க. இது இந்த குருமுகி மட்டும் பார்த்தீங்கன்னா சமண மதம் மட்டும் யூஸ் பண்ண ஸ்பெசிஃபிக்கான லாங்குவேஜ் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா, நார்த் இந்தியாவில் வட இந்தியா பகுதிகளில். ஓகே, ரொம்ப பழமையான லாங்குவேஜ். இப்போ அது பேசுவாங்களா கூட தெரியாது, அந்த அளவுக்கு ரொம்ப ஓல்டஸ்ட் லாங்குவேஜ். பேச்சு வழக்கில் மட்டும் இருந்த லாங்குவேஜ் குருமுகி. ஓகேங்களா, அப்போ குருமுகி என்ற லாங்குவேஜ் எதுக்கு போகிறோம்? சமண மதம். சமண மதம்னா என்ன? பேசிக்காக சொன்னாலும் சமண மதத்தில் மொத்தம் ஒரு நாளைக்கு எவ்வளோ நேரம்? இருபத்தி நாலு மணி நேரம். அதே மாதிரி இருபத்தி நாலு தீர்த்தங்காரர்கள் இருந்தாங்க. அதில் கடைசி தீர்த்தங்காரர் தான் மகாவீரர். அவர் தான் என்ன பண்ணாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப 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 இந்த சமண மதத்தை பிரபலமடைய வைத்தார். ஓகேங்களா, அவருடைய பேர், அவருடைய புகழ் வந்து ரொம்ப முக்கியம். ஓகேங்களா, இருபத்தி நாலு தீர்த்தங்காரர்கள். சமண மதம் இரண்டாக நாட்கள் போக போக இரண்டாக பிரிவு பெற்றது. சொதம்பரா, திகம்பரா அப்படின்னு சொல்லிட்டு இரண்டு பிரிவுகளாக பிரிவு பெற்றது சமண மதம். ஓகே, புத்த மதத்தை பற்றி பின்னாடி ஒரு கொஸ்டின் வருது, அதை பார்க்கலாம். அடுத்த கொஸ்டினே வந்துட்டு யாருடைய காலத்தில் யாருடைய காலத்தில் பௌத்தம், அதாவது புத்த மதத்தை தான் பௌத்தம் அப்படின்னு சொல்றாங்க. இங்கிலீஷ்ல பாருங்க புத்திசம். புத்திசம் மகாயனம், ஹீனயானம் என்ற இரண்டு பிரிவுகளாக பிரிந்தது. அவங்களே சொல்லிட்டாங்க. சமண மதம், திகம்பரம், சுதம்பராஸ் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பிரிவா பிரிக்கிற மாதிரி. எப்பவுமே எந்த மதம் இந்த மதம் கிடையாது, எல்லா மதமும் பிரிவு. ஹிந்து மதம் பிரிவிட்டு இருக்கா, ஜெய் சைவம் வைணவம் சொல்லிட்டு, இஸ்லாமிய மதம் பிரிவிட்டு இருக்குது, கிறிஸ்டியன் மதம் பிரிவிட்டு இருக்குது, எல்லா மதமுமே பிரிவு ஊறும். அந்த இடத்துல தான் இங்கேயும் பௌத்த மதத்துல மகாயனம் அப்படின்னா புத்தருடைய உண்மையான கொள்கைகளை ஃபாலோ பண்றவங்க மகாயனம். சரியா, உண்மையான கொள்கைகளை. அவர் என்ன சொன்னார்? சிலை வழிபாடு வேணாம் வேணாம், புலால் உண்ணக்கூடாது உண்ணக்கூடாது. ஓகேங்களா. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா கடைசி காலங்களில் மோட்சம் பெறும், அதாவது யோக நெறிகளை மோட்சம் பெறணும். இப்போ இதெல்லாமே புத்தர் ஒரிஜினலாக சொன்னது, அவரும் நிறைய பின்பற்றுறாங்க. ஆனால் ஹீனயானம் காலப்போக்கில் தங்களை மாற்றிக்கிட்டாங்க. சிலை இல்லாமல் எப்படி சாமி கும்பிடுறது? புத்தரே சாமியாக கும்பிடலாம். புத்தரை சிலை வடிவத்தில் வடிச்சாங்க. புலால்லாம் ஒன்று ஆரம்பிச்சிட்டாங்க, அதாவது அசைவத்தை உண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அதுதான் ஹீனயானம். ஓகேங்களா. இப்போ யாருடைய காலத்தில் பிரிஞ்சதுன்னா கனிஷ்கருடைய காலத்தில் தான் பிரிஞ்சது. கனிஷ்கர்னா கிபி அந்த டைம்ல ஒரு ஒரு வட இந்திய மன்னர் தான். இவர் தான் வந்து பார்த்தீங்கன்னா புத்த மதத்துடைய நான்காவது மாநாட்டை நடத்துவார். ரொம்ப இம்பார்ட்டன்ஸ், நோட் பண்ணி வச்சுக்கோங்க. புத்த மதத்துடைய நான்காவது மாநாட்டை நடத்தியவர் யாருன்னு கேட்டாலும் கனிஷ்கர் தான். அந்த மாநாட்டின் பொழுதுதான் என்னவாயிருக்கும், ரெண்டா பிரிவு பெற்றிருக்கும். நான்காவது மாநாடு காஷ்மீர்ல வச்சு நடைபெறும். காஷ்மீர் கனிஷ்கர் நான்காவது மாநாடு. புத்த மதம் மகாயானம் ஹீனயானம் பிரிஞ்சது. சரிங்களா. அப்போ அங்க வந்து நம்ம சமண மதத்துல இருபத்தி நாலு பேர் படிக்கணும். இருபத்தி நாலு தீர்த்தக்காரர்னா அதுல முதல் யார், ரெண்டாவது யார், இருபத்தி நாலு பேர் படிக்கணும். இங்க அப்படி கிடையாது, ஒரே ஆள் தான். புத்தம்னா பௌத்தர், அதான் புத்தர், புரிஞ்சு போச்சு.
அடுத்து லிச்சாவி இளவரசியான குமாரதேவியை திருமணம் செய்தவர் யார்? என்ன சார், லிச்சாவி இளவரசி குமாரதேவியை திருமணம் செய்தவர்? கீழே பார்க்கும்போது எல்லாம் மன்னருடைய பேரா இருக்கு. அப்போ இது மன்னர் பரம்பரை தான். சிந்துவெளி நாகரிகம் ஒரு கலாச்சாரத்தை பற்றி, நாகரிகத்தை பற்றி படிக்கிறோம். புத்த மதம், சமண மதம் ஒரு மதத்தை பற்றி படிக்கிறோம். அதுவும் ஒரு கலாச்சாரம் தான் கிட்டத்தட்ட சொல்ல போனா. ஆனா இந்த குப்தர்கள், தென்னிந்திய அரசுகள், இது எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு இன்டைரக்டா, ஓகேங்களா, நம்ம சரி டைரக்டா வந்து நம்ம ராஜாக்களை பற்றி படிக்கிறோம். அப்படி பார்க்கும்போது லிச்சாவி இளவரசி குமாரதேவியை திருமணம் செஞ்சது யாரு அப்படின்னு பார்த்துக்கிட்டீங்கன்னா நம்மளுடைய முதலாம் சந்திரகுப்தர். ஃபர்ஸ்ட் குப்த வம்சத்துடைய லைன் பார்க்கணும். குப்த வம்சத்தை தோற்றுவித்தவர் ஸ்ரீகுப்தர், ஒன் போட்டிருக்கேன், அவர் தான் ஃபர்ஸ்ட் மன்னர். குப்த வம்சத்தை தோற்றுவித்த ஸ்ரீகுப்தருடைய மகன் கடோத்கஜர், ரெண்டு. கடோத்கஜருக்கு பின்பு மன்னரானவர் மூணாவது முதலாம் சந்திரகுப்தர். இந்த முதலாம் சந்திரகுப்தர் நாட்டுடைய எல்லையை விரிவாக்கம் பண்ணணும், அதுக்கு போர் புரியாம, சண்டை போடாம, வேர்வை சிந்தாம, ரத்தம் சிந்தாம பக்கத்து நாட்டு இளவரசி லிச்சாவி இளவரசி குமாரதேவியை திருமணம் செஞ்சிட்டார். அப்ப லிச்சாவி இளவரசினா யாரு? எந்த ஊருக்காரங்க லிச்சாவி? நேபாளம், பீகார் பகுதியில் இருக்கக்கூடிய ஒரு நாடு தான் லிச்சாவி. ஓகேங்களா? அந்த இளவரசி குமாரதேவி திருமணம் செஞ்சு அந்த நாடு அவங்க நாடா மாறி போச்சு, ஒரு எக்ஸ்பேண்ட் ஆயிருக்கு. ஓகேங்களா? அடுத்து முதலாம் சந்திரகுப்தருக்கு பின்பு மன்னரானது சமுத்திரகுப்தா. அதுக்கெல்லாம் அப்புறம் தான் இரண்டாம் சந்திரகுப்தர். சரிங்களா? திருமணம் செஞ்சது யாருன்னா திருமண உறவின் மூலமாக நாட்டின் எதை விரிவுபடுத்தியதோ அல்லது டேரக்டா அதோடைய பெயர் கொடுத்திருந்தாலும் இவர் தான். இவருடைய பட்டப்பெயர் அப்படின்னு பார்க்கும்போது ராஜாதி ராஜா அப்படின்னு சொல்லுவாங்க. சரி, மகாராஜாதி ராஜா யாருடைய பட்டப்பெயர்? முதலாம் சந்திரகுப்தருடைய பட்டப்பெயர். இவரை பற்றிய கல்வெட்டு கேட்பாங்க. இவரை பற்றி கூறக்கூடிய கல்வெட்டு மெஹரோலி இரும்பு தூண் கல்வெட்டு, ரொம்ப முக்கியமானது, ஞாபகம் வச்சுக்கோங்க. மெஹரோலி இரும்பு தூண் கல்வெட்டு இன்றளவும் இரும்பு தான், ஆனால் இன்றளவும் துரு பிடிக்கல, அதுதான் அது ஹைலைட். சரிங்களா? அடுத்த தனது இராணுவ வெற்றிகளை பிரகடனம் செய்ய குதிரை பலியிடும் யாகத்தை அஸ்வமேத யாகம் நடத்திய முதல் குப்த அரசர் யார்? அப்ப அந்த காலமும் சரி இந்த காலமும் சரி யாகங்கள் நடத்துவது ஹிந்து கலாச்சாரத்தின் அடிப்படை. அது அந்த காலத்துல வேற முறையாக இப்போ வேற முறையா இருக்குது. கணபதி யாகம், ஓகேங்களா, சண்டி ஹோமம், இந்த மாதிரி ஏகப்பட்ட யாகங்களும் ஹோமங்களும் இருக்கு. அந்த காலத்துல சாக்ரிஃபைஸ், பலியிடுதல் இருக்கும். போருக்கு முன்னாடி காளை பலியிடுவது, காளை காளை மாடு இருக்குது, காளை மாடையோ எருமை மாடையோ போருக்கு முன்னாடி பலியிடுவது. ஒரு அரண்மனை கட்டும் பொழுது பார்த்தீங்கன்னா பன்றிகளையோ அல்லது வேறு காட்டு விலங்குகளை பலியிடுவது. ஒரு நாட்டுடைய எல்லை வந்து வேகமாக விரிவாக செய்யணும் அப்படின்னா குதிரையை பலியிடுறது. அப்போ இந்த இடத்துல அஸ்வமேத யாகம் அப்படின்னா குதிரையை பலியிடுறது. அஸ்வமேதம் அப்படின்னாலே குதிரை, குதிரையை பலியிட்டா நாட்டோடைய எல்லை வந்து விரிவாகும் அப்படின்றது அவருடைய நம்பிக்கை. அந்த யாகத்தை அதிகமாக பண்ணதுனால அவருடைய பட்டப்பேரை என்ன சொல்லுவாங்கன்னா அஸ்வமேத பராக்கிரமா அப்படின்னு சொல்லி அழைக்கப்படுவார். அவர் தான் யாரு? சமுத்திரகுப்தர். ஓகே, அதாவது நம்ம வரிசையில நாலான்காவது மன்னராக இருப்பாங்க. ஓரளவுக்கு நாட்டுடைய எல்லையை பெரிய அளவுக்கு விரிவுபடுத்தியவர் அவர் தான் சமுத்திரகுப்தா, விஷ்ணு பிரியா, இந்த மாதிரி நிறைய பட்ட பேர் உண்டு. கவிராஜா என்ற பட்ட பெயர்லாம் உண்டு. அடுத்து குப்த வம்சத்துல பாருங்க, அதோடைய நிர்வாகத்தை பற்றி ஒரு கொஸ்டின். நிர்வாகத்தை பற்றி தினாரா அப்படின்னு சொல்றாங்க. குப்த வம்சத்தில் தினாரா அப்படின்னா என்னது? தங்க நாணயம் அப்படின்னு சொல்றாங்க. தீ தா ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகேங்களா? அடுத்து வராட்சி. வராட்சினா இரண்டாம் சந்திரகுப்தருடைய காலத்துல ஒன்பது அமைச்சர்கள் இருப்பாங்க. ஒன்பது அமைச்சர்கள்னா அவங்க பேர் வந்து பார்த்தீங்கன்னா நவரத்தின அமைச்சர்கள் அப்படின்னு சொல்லுவாங்க, நவரத்தினங்கள் சொல்லுவாங்க. ஒன்பது பேரையும் படிக்கணும், ஒன்பது பேரும் என்ன துறையும் படிக்கணும். அதுல வராட்சி என்ன துறை? இலக்கண ஆசிரியர். சரியா? வராட்சி, தன்வந்திரி, காளிதாசர், ஓகேங்களா, சன்ஹு, விட்டல் பட்டர், ஒன்பது பேர் இருப்பாங்க. அடுத்து உபரிகா ஆளுநர் அப்படின்னு சொல்லுவாங்க. விஷ்ணு கோபன், பா விஷ்ணு கோபன் வேற, விஷ்ணு பிரியா வேற, விஷ்ணு குப்தர் வேற, கன்ஃபியூஸ் ஆயிடக்கூடாது. ஓகே, விஷ்ணு கோபன்னா சமுத்திரகுப்தாவுடைய காலகட்டத்துல காஞ்சிபுரத்தை ஆண்ட பல்லவரசன், புரிஞ்சு போச்சு. Okay, two four three one two four three one B. அடுத்த கொஸ்டின், மெகஸ்தனீஸ் ஒரு கிரேக்க வரலாற்று ஆசிரியர். கிமு நான்காம் நூற்றாண்டில் டேஸ் ஆட்சியில் இந்தியாவிற்கு விஜயம் செய்தார். ஓகேங்களா? அப்போ மெகஸ்தனீஸ் இந்த பெயர் முக்கியம். ஒரு கிரேக்க வரலாற்று ஆசிரியர். கொஸ்டின் நம்ம கொஸ்டின் ரெண்டு லைன் கொஸ்டின்லேயே வந்து நமக்கு என்ன இருக்குது, ஒரு சில கொஸ்டின் ஹிண்ட் எல்லாம் இருக்குது. நான்காம் நூற்றாண்டு இந்தியாவுக்கு வந்தார். யாருடைய ஆட்சியில வந்தார் மெகஸ்தனீஸ்? ஓகே, ரொம்ப டைரக்ட் கொஸ்டின் தான். இந்தியாவில் சந்திரகுப்த மௌரியா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மன்னர் இருந்திருப்பாரு. அவர் தான் மௌரிய வம்சத்தை உருவாக்குனவர். அவருடைய காலத்துல தான் இந்தியாவுக்கு வந்திருப்பார். சரிங்களா? குப்தர் காலத்தில் தங்க நாணயங்கள் எந்த பெயரை சொல்லி அழைக்கப்படுகிறது? இப்போதான் மேட்ச் the ஃபாலோயிங்ல வந்தது, திருப்பி அதே கொஸ்டின் வந்து தங்க நாணயங்கள் தினாராஸ் அப்படின்னு சொல்லி அழைக்கப்படுவோம். ஓகேங்களா? அதே மாதிரி குப்த வம்சத்துல வெள்ளி நாணயத்தை முதன்முறையாக ரிலீஸ் பண்ண மன்னர் யாருன்னு கேட்பாங்க. வெள்ளி நாணயத்தை முதன்முறையாக வெளியிட்ட மன்னர்னா இரண்டாம் சந்திரகுப்தர் மன்னர் தான் ரிலீஸ் பண்ணியிருப்பாரு. அதே மாதிரி இதை சமுத்திரகுப்தா சொன்னோம்ல, கவிராஜா என்று அழைக்கப்படக்கூடிய சமுத்திரகுப்தா, அவர் என்ன செய்வார்னா ஒரு தங்க நாணயத்துல அவரே உட்கார்ந்து வீணை வாசிக்கிற மாதிரி நாணயத்தை ரிலீஸ் பண்ணுவாங்க. இது மூணு பாயிண்ட் தான் குப்த வம்சத்துல நாணயம் தொடர்பான முக்கியமான பாயிண்ட். தினாரா, வெள்ளி நாணயத்தை ரிலீஸ் பண்ணது யாரு, வீணை வாசிக்கிற மாதிரி நாணயத்தை ரிலீஸ் பண்ணது யாரு. ஆரம்ப கால ஹரப்பா மக்கள் பின்வரும் எந்த உலோகத்தை பயன்படுத்தவில்லை எப்படி கேட்கிறாங்க அவருக்கு. சும்மா டக்குன்னு பா அரை கொஸ்டினை வாசிச்ச உடனே டக்குன்னு எல்லாரும் தாமிரம் செம்புன்னு போட்டு போயிடுவாங்க. ஆனா எதை பயன்படுத்தலைங்கிறாங்க. அப்போ நான் இப்பவே சொல்லிடுறேன், ஒரு மூணு விஷயம் அவங்களுக்கு தெரியாது. அதாவது இல்லை, தெரியாது, பயன்படுத்தலை அப்படின்னு சொல்றாங்க சிந்துவெளி மக்கள். ஒண்ணு இரும்பு, ஓகேங்களா, அதை பயன்படுத்தலை. இன்னொன்று கரும்பு, அவங்களுக்கு என்னன்னே தெரியாது, பயன்படுத்தலை. இன்னொன்று குதிரை, அவங்களுக்கு தெரியாது. ஓகேங்களா? இந்த மூணு விஷயம்தான் எப்பவுமே கொஸ்டின் வந்து நெகட்டிவா எதை பயன்படுத்தலை அப்படிதான் கேட்பாங்க. ஏன்னா அதுதான் சிம்பிளா இருக்கும், கம்மியா இருக்கும். எதை பயன்படுத்துறாங்கன்னா கிட்டத்தட்ட எல்லாத்தையும் தான் பயன்படுத்துறாங்க. எல்லா விலங்குமும் அவங்களுக்கு தெரியும். காண்டாமிருகம் தெரியும், அப்புறம் ஒட்டகம் தெரிஞ்சிருக்குது, யானை தெரிஞ்சிருக்குது. ஆனால் குதிரை பயன்பாடு அங்கே எதுவுமே இல்லை, இரும்பு பயன்பாடு இல்லை, கரும்பு இல்லை. அப்போ இரும்பு தான் ஆப்ஷன். ஓகேங்களா? அடுத்த கொஸ்டின் போலாமா?
பிந்துசாராவுடைய சன் யாருன்னு கேட்குறாங்க. ஓகேங்களா? பிந்துசாராவின் மகன். ஆக்சுவலாக இந்த மாதிரி கொஸ்டின்ஸ் வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட்டில் அதிகமாக இருக்குது. அதுவும் மெயினாக இந்த மௌரியா டைனஸ்டியில் வரக்கூடிய மன்னர்களுடைய வரிசை வந்து ரொம்ப முக்கியம். அதில் the great king அசோகர், அசோகர் தான் வந்து பிந்துசாரரின் மகன். ஓகேங்களா? இப்போ அசோகர் உத்தம மௌரிய வம்சம், சந்திரகுப்த மௌரியர், அப்புறம் அசோகர், பிந்துசாரா, பிம்பிசாரா, இவங்க தான் வந்து மேஜர். ஓகே, மேஜராக வந்து இவங்க தான் வரக்கூடியது. அது வந்து அசோகரை பற்றி நம்ம நிறைய படிக்கணும். கலிங்கா வார், அவருடைய பட்டப்பெயர் படிக்கணும். டைட்டில்ஸ் தேவனாம் பிரிய பிரிய தசி, யாருடைய பட்டப்பெயர்? நம்ம அசோகருடைய பட்டப்பெயர். கலிங்க போர் இரநூத்தி அறுபத்தி ஒன்றாம் ஆண்டு, கிமு இரநூத்தி அறுபத்தி ஒன்றாம் ஆண்டுல இப்படி வாழ்க்கையில பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தி இருக்கும். இதை தான் வந்து அசோகரை பற்றி த கிரே கிரேட் அசோகரை பற்றி படிக்கிறது. ஓகேங்களா? இவர் தான் விலங்குகளுக்கு மருத்துவமனை கட்டினாரு, இதெல்லாமே. அடுத்து அதே மௌரிய வம்சத்துல அர்த்தசாஸ்திரம் என்ற நூலை எழுதியவர் யார்? ரொம்ப முக்கியமான புத்தகம், நம்ம வரலாற்றை பொறுத்த வரைக்கும் ரொம்ப முக்கியமானது. ஏன் அப்படின்னு பார்த்துட்டீங்கன்னா, வரலாற்றுல ஒரு மன்னர் ஒரு த ஒரு ஒரு வம்சத்தை தோற்கடித்துட்டு இன்னொரு வம்சம் உருவாயிருக்கு. அந்த வம்சம் உருவாவதற்கும் ஒரு படை எப்படி நடத்தணும், ஒரு ஆட்சி அதிகாரம் எப்படி பண்ணணுங்கிற எல்லா விஷயத்தையும் இந்த அர்த்தசாஸ்திர புத்தகத்தில் இருக்கும். அதை எழுதியவர் யார் இருக்கிறாங்க? கௌடல்யர் அப்படின்னு சொல்லுவாங்க. இவருக்கு ரெண்டு மூணு பேர் உண்டு. கௌடல்யர் சொல்லுவாங்க, விஷ்ணு குப்தா சொல்லுவாங்க, சாணக்கியா சொல்லுவாங்க. சாணக்கியா பேர் நிறைய பேர் கேள்விப்பட்டிருப்பீங்க, கௌடல்யர். சரிங்களா? அடுத்து பின்வரும் ஆட்சியாளர்களை, சரியா, ஆட்சி ஆட்சியாளர்களை காலவரிசைப்படி அமைத்திடுக அப்படின்னு கேட்குறாங்க. ஆர்டர் எது ஒன்று, எது ரெண்டு, எது மூணு, எது நாலு அப்படிங்கிறத ஆர்டர் பண்ணணும். ஓகேங்களா? முதலாம் சந்திரகுப்தர் நம்ம ஆல்ரெடி பண்ணியிருக்கோம். ஃபர்ஸ்ட் ரெண்டு மூணு கொஸ்டின்லேயே பண்ணியிருந்தோம். முதலாம் சந்திரகுப்தர், இரண்டாம் சந்திரகுப்தர், சமுத்திரகுப்தர், குமாரகுப்தர். ஓகேங்களா? இப்படி பார்க்கும்போது ஃபர்ஸ்ட் யார் வரா? முதலாம் சந்திரகுப்தர் ஒன்று, அடுத்து சமுத்திரகுப்தர் ரெண்டாவது, சரிங்களா? அடுத்து பார்த்தீங்கன்னா குமாரகுப்தர் ஒன்று, அடுத்து நாலு, அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு, இரண்டாம் சந்திரகுப்தர் இவர் தான். ஓகேங்களா? அடுத்துதான் குமாரகுப்தர். ஏன்னா குமாரகுப்தர் தான் இந்த நா நாலந்தா பல்கலைக்கழகத்தை கட்டியிருப்பாரு. அவர் இரண்டாம் சந்திரகுப்தருக்கு பின்பு தான். ஓகேங்களா? அப்படி பார்க்கும்போது நம்ம இந்த ஒன் டூ போட்டிருக்கோம். ஆனால் நம்ம கவனிக்க வேண்டியது பார்த்தீங்கன்னா இந்த நம்பர் தான் கவனிக்கிறோம். இப்போ ஒன் ஃபோரு, அடுத்து டூ, அடுத்து three, one four two three, answer வந்து டி. ஆரம்பத்திலிருந்தே குப்த வம்சத்துடைய காலவரிசை ரொம்ப ஈஸியாக தான் கேட்பாங்க. ஸ்ரீகுப்தர், கடோத்கஜர், முதலாம் சந்திரகுப்தர், சமுத்திரகுப்தர், இடையில ராமகுப்தர் ஒருத்தர் வருவார், அவர் படிச்சா ஒன்று தான், படிக்கிறனால ஒன்று தான். அடுத்து இரண்டாம் சந்திரகுப்தர், அடுத்து குமாரகுப்தர், ஸ்கந்தகுப்தா, லாஸ்டா விஷ்ணுகுப்தா வருவார். சரிங்களா? அடுத்து சிங்க தலைநகரம் என்று அழைக்கப்படும் மௌரிய தூண் தலைநகரம் டேஸ் என்ற இடத்தில் காணப்படுகிறது. அப்போ மௌரிய வம்சம் ரொம்ப முக்கியமான வம்சம். அது தோற்றுவித்தவர் நம்ம என்ன சொன்னோம்? சந்திரகுப்த மௌரியா. அவங்களுடைய கேபிட்டல் வந்து பாடாலிபுத்திரா அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த கேபிட்டல்ல என்ன இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து ஒரு சிங்க தலைநகரம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. சிங்க தலைநகரம் என்று அழைக்கப்படும் மௌரிய தூண் தலைநகரம் டேஸ் என்ற இடத்தில் காணப்படுகிறது. ஓகே, இப்போ மௌரியர்களுடைய தலைநகரம் பார்த்துக்கிட்டீங்கன்னா நமக்கு பாடாலிபுத்திரா. ஆனால் அந்த சிங்க தலைநகரம் என்று அழைக்கப்படக்கூடிய ஒரு ஊர் பார்த்தீங்கன்னா சாராநாத் அங்க இருக்குது. சரிங்களா? அடுத்து கலிங்க போர் ஃபைட் பண்ண ஆண்டு கேட்குறாங்க. ஃபவுட். ஓகே, இந்த கலிங்க போர் நடந்த ஆண்டு கேட்குறாங்க. இப்போ கலிங்க போர் யார் தொடர்பானது, ரொம்ப முக்கியமானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அசோகர் தான். கலிங்கம் போர்னாலே கண்ணை மூடிட்டு போட்டனால அசோகர் தான். அசோகர் சம்பந்தமான ஒரு போர் தான். இதனுடைய வாழ்வில் ஒரு பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தியிருக்கும். ஒரு போரே இதுக்கப்புறம் வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு அன்பின் அடிப்படையில் அறவழியில் போக ஆரம்பிச்சிருப்பாரு நம்மளுடைய அசோகர். ஓகேங்களா? அதான் கலிங்கம். ஃபர்ஸ்ட் கலிங்கம்னா எந்த பகுதி? கலிங்கம் அப்படின்றது இன்றைய டேட்டில் ஒடிசா பகுதியை தான் அன்னைக்கு வந்து கலிங்க நாடு அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம ஊரில் கூட கலிங்கத்து பரணி படிச்சிருப்பீங்க சின்ன வயசுல. ஓகேங்களா? அப்போ கலிங்கத்து பரணினாலே கலிங்கம்னாலே ஒடிசா பகுதி தான். ஓகே, வருஷம் வந்து ரொம்ப முக்கியம். எல்லா எக்ஸாம்லையும் இந்த இயர் கேட்டிருக்காங்க. எல்லா எக்ஸாம்லையும் தமிழ்நாடு கவர்மெண்ட் எக்ஸாமாக இருக்கட்டும், சென்ட்ரல் கவர்மெண்ட் எக்ஸாமும், சென்ட்ரல் கவர்மெண்ட் இருக்க வேரியஸ் எக்ஸாம்லையும் இந்த இயர் கேட்டிருக்காங்க. பிசினா பிஃபோர் காமன் எரா, தூய தமிழில் சொல்றேன்னா கிமு. ஓகேங்களா? இரநூத்தி அறுபத்தி ஒன்று இந்த இயர் வந்து மாற போகிறது கிடையாது. டேஸ் என்பவர் ஆசியாவின் ஒளி, ரொம்ப முக்கியமானது தான், ஈஸியானது கூட. லைட் ஆஃப் ஏசியா அப்படின்னு சொல்லுவாங்க. நீங்கள் டென்த்தில் கூட படிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஒரு இலக்கியத்தில் ஆசிய ஜோதி அப்படின்னு சொல்லிட்டு தமிழில் படிச்சிருப்பீங்க. தேசிக விநாயக பிள்ளை வந்து எழுதியிருப்பார்ல. ஓகேங்களா? அப்போ அதில் வந்து யாரை பற்றி தான் கதை சொல்லுவாங்க? புத்தரை பற்றி தான் கதை சொல்லுவாங்க. ஆசிய ஜோதி. ஓகேங்களா? மேற்படி புத்தருடைய பிறந்த ஊர் இறந்த ஊர் பார்த்துக்கணும். அதை தாண்டி முக்கியமான தகவல் தான் புத்தருடைய தேர் பேர் கேட்பாங்க, சன்னா. புத்தருடைய புத்தருடைய தேர் பெயர் வந்து சன்னா அப்படின்னு சொல்லுவாங்க. அடுத்து புத்தருடைய முதல் சொற்பொழிவு கேட்பாங்க, தர்ம சக்கர பரிவர்த்தனா. புத்தருடைய முதல் சொற்பொழிவு தர்ம சக்கர பரிவர்த்தனா சாராநாத் மான் பூங்காவில் வச்சு நடைபெற்று இருக்கும். ஓகேங்களா? ரைட். டேஸ் காலம் இந்திய வரலாற்றின் பொற்காலம் என்று அழைக்கப்படுகிறது. ஆக்சுவலாக வந்து ஹிஸ்டரியை பொறுத்த வரைக்கும் ரெண்டு இடத்துல இந்த மாதிரி வார்த்தை வரும். ஒன்று, பொத்தாம் பொதுவாக இந்திய வரலாற்றுடைய பொற்காலம் அப்படின்னு கேட்பாங்க. அது யாருடைய காலம்னா குப்தருடைய காலம். அடுத்து குறிப்பிட்டு சொல்றோம்னா இடைக்கால இந்தியாவில் யாருடைய காலம் பொற்காலம், அல்லது முகலாய சாம்ராஜ்யத்தில் யாருடைய காலம் பொற்காலம் குறிப்பிட்டு கேட்பாங்க. அப்படி கேட்டா ஷாஜகானுடைய காலம் பொற்காலம். பொற்காலம்னா மக்கள் சந்தோஷமா இருந்திருப்பாங்க, செல்வ செழிப்பா இருந்திருப்பாங்களா? அது கிடையாது. பொற்காலம் என்பது கலை, கலாச்சாரம், கட்டிடக்கலையெல்லாம் யார் அதிகமாக போற்றுறாங்களோ, இலக்கியம் எல்லாத்தையும் யார் அதிகமாக போற்றுறாங்களோ அவருடைய காலம் தான் பொற்காலம் என்று சொல்லுவாங்க. மக்கள் சந்தோஷமா இருப்பாங்களா அப்படின்றது ஒரு பெரிய கேள்விக்குறிதான். இல்லை, உண்மையா சொல்லணும், குப்தர் காலத்துல மக்கள் சந்தோஷமா இல்லை. நிறைய தீண்டாமை ஏற்பட்டது, நிறைய சமுதாய சீர்கேடு இருந்தது. ரொம்ப கொடுமையான சதி என்கிற உடன்கட்டை ஏறும் வழக்கமே குப்தருடைய காலத்துல தான் இருந்தது. இப்போ எந்த அளவுக்கு சமுதாயம் மோசமா இருக்கும் பார்த்துக்கோங்க. அதே மாதிரி ஷாஜகான் டைம் தான் பொற்காலம் சொல்றோம். ஆனால் ஷாஜகான் டைம்ல தான் நிறைய பஞ்சம் ஏற்பட்டது, மக்கள் பசியில செத்துட்டு இருந்தாங்க, மக்கள் வறுமையில வாடினாங்க. ஆனாலும் அவர் கா காதலிக்காக தாஜ்மஹாலையும் நிறைய மற்ற கட்டிடங்களையும் கட்டினார். ஓகேங்களா? பொற்காலம்ங்கிறது ரெண்டு இடத்துல வருது, ஞாபகம் வச்சுக்கோங்க.
அடுத்து டேஸ் சாரி ஹரப்பா நாகரிகம் எந்த ஆண்டு முதன் முதலில் கண்டுபிடிக்கப்பட்டது? ஆக்சுவலி இது ஒரு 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 ஃபேக்சுவல் பாயிண்ட்டை ரெண்டு மூணு பாயிண்ட் படிக்கணும். முத முதலாக sir John Marsh sorry John Marshall தான் இதை வெளி உலகத்துக்கு வெளிச்சம் போட்டு காட்டியிருப்பார் நைன்டீன் டுவெண்ட்டி ஃபோரில். ஆனால் அதுக்கு முன்னாடியே இப்போ eighteen fifty six eighteen fifty three ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தி மூணு ஐம்பத்தி ஆறுகள்லேயே ஸ்டார்ட் ஆயிருக்கும். கண்டு அதாவது இப்படி ஒரு விஷயம் இருக்குது, ஏதோ ஒரு விஷயம் மர்மம் இருக்குதுங்கிறது தெரிய வந்தது. இப்போ நல்ல ஓப்பனாக வெளிச்சம் போட்டு காமிச்சது, ஸ்டார்ட் பண்ணது, முத முதல்ல கண்டுபிடிக்கப்பட்டது அப்படின்னா நைன்டீன் டுவெண்ட்டி ஒன்னு தான் இயரை சொல்லணும். சரிங்களா? ரைட். இது மகாராஷ்டிரா மாநிலம் அவுரங்காபாத்தில் உள்ள அஜந்தா குகைகளில் மேற்கூரையில் வரையப்பட்ட ஓவியங்கள் எக்கதைகளை சித்தரிக்கின்றன. ஓகேங்களா? இப்போ இது கொஸ்டின்லேயே நான் சொல்லியிருக்கேன். கொஸ்டின் ரெண்டு லைன் இருந்தாலே அதுலேயே நமக்கு ஏதாவது கொஸ்டின் இருக்கும்னு சொல்லிட்டேன். மகாராஷ்டிரா மாநிலத்தை அவுரங்காபாத் இருக்கு. அவுரங்காபாத்தில் தான் என்ன குகை இருக்குது? அஜந்தா எல்லோரா குகைகள் இருக்கு. ரொம்ப பழமையானது, ஆயிரத்தி ஐநூறு வருடங்கள் பழமையானது, ரொம்ப ஃபேமஸானது. நீங்கள் நார்த் இந்தியா மகாராஷ்டிரானா போனீங்கன்னா அதை சுற்றி பார்க்கக்கூடிய ரொம்ப ஒர்த்தபுள் பிளேஸ். ஓகே, டிக்கெட் விலை அதிகம் தான். ஓகேங்களா? ஆயிரமா ஆயிரத்தி இரநூறு வரைக்கும் இருக்கும் அந்த குகையை பார்க்கும்போது. ஒரு குகைக்குள்ளே போய் அவ்வளோ விஷயங்கள் பார்ப்பதற்கு ரொம்ப லைட் செட்டிங்காக இருக்கட்டும், அந்த ஆர்கிடெக்சராக இருக்கட்டும், ரொம்ப அழகாக இருக்கும். ரொம்ப முக்கியமான ஒரு பிளேஸ் இந்திய வரலாற்றில். இப்போ அப்பேற்பட்ட இடத்துல பாறை மேலே வந்து மேற்கூரையில் ஓவியம் வரைஞ்சிருப்பாங்க. இப்போ ஆயிரம் வருஷத்துக்கு ஆயிரத்தி வருஷத்துக்கு முன்னாடி வரைஞ்ச ஓவியம். அது எந்த ஓவியம்னா புத்தரை பற்றி கூறக்கூடிய ஓவியம். அப்போ புத்தரை பற்றி கூறக்கூடிய ஓவியத்துக்கு பேர் என்னன்னா ஜாதகா கதைகள் அப்படின்னு சொல்லுவாங்க. ரொம்ப முக்கியமானது. சரிங்களா? அடுத்து அடுத்து பாருங்க, குகை கோவிலை பற்றி நிறைய கேட்டிருக்காங்க. எலிபாண்டாவின் புகழ்பெற்ற குகை கோவில் யாரை குறிப்பிடுகின்றன? ஓகேங்களா? எலிபாண்டா குகை சொல்லுவாங்க, எலிஃபண்ட் கேவ்ஸ். இது யாரை குறிப்பிடுது? அந்த குகை யாரை குறிப்பிடுதுன்னா ராஷ்டிரகூடர்ஸ். ஓகேங்களா? தென்னிந்திய அரசர்கள் தான் முக்கியமானவர் ராஷ்டிரகூடர்கள். அவர்களை பற்றி குறிப்பிடுறது எலிபாண்டா குகைகள். ஓகே. அடுத்து கிபி ஐந்தாம் நூற்றாண்டில் நிறுவப்பட்ட உலகின் மிக பழமையான பல்கலைக்கழகத்தின் பெயர் என்ன அப்படின்னு கேட்கிறாங்க. கிபி ஐந்தாம் நூற்றாண்டில் ஒரு நிறுவப்பட்ட உலகிலேயே மிக பழமையான அப்படி கேட்கிறாங்க. அப்போ இந்த பழமையான பல்கலைக்கழகங்கள் அப்படின்னாலே ஒரு மூணு பல்கலைக்கழகம் தான் இந்தியாவை பொறுத்த வரைக்கும். நாலந்தா, தட்சசீலம், அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா விக்ரமசீலா, ஒட்டன்பூரி, இது எல்லாமே பழமையானது. அப்போ அது குறிப்பிட்டு கிபி ஐந்தாம் நூற்றாண்டுனா நம்ம ஆல்ரெடி இப்போ பேசணும். குமாரகுப்தாவால் கெட்டப்பட்டது. குமாரகுப்தா குப்த வம்சம்னாலே மூன்றாம் நூற்றாண்டிலிருந்து ஆறாம் நூற்றாண்டு வரைக்கும் இருக்கிறது தான் குப்த வம்சம். அதுதான் குமாரகுப்தா கொஞ்சம் லேட்டராக தான் வந்திருப்பாரு. இப்போ நானூறுகளுக்கு மேலே தான் வந்திருப்பாரு. இப்போ ஐந்தாம் நூற்றாண்டு அப்படின்னாலே நாலந்தா பல்கலைக்கழகம் தான் பழமையான பல்கலைக்கழகம் தான் ஒன்று. அதை இடித்தவர் யார் அப்படிங்கிறது ஒரு கேள்வி கேட்பாங்க. பக்தியார் கில்ஜி. கட்டியவர் யார், இடித்தவர் யாருன்னு கேட்பாங்க. அடுத்து இது சரி, இவற்றில் எது இந்திய கட்டிடக்கலையின் தொட்டில்? இந்த மாதிரி வார்த்தை கண்டிப்பாக கேட்பாங்கப்பா. ஓகேங்களா? இது இதுதான் யூனிக்கான கொஸ்டின்ஸ், வித்தியாசமானது. சென்ட்ரல் கவர்மெண்ட்டை பொறுத்த வரைக்கும் இது மாதிரி கொட்டேஷன்ஸ் தான் கேள்வி கேட்குறாங்க. சும்மா வந்து யார் இவர் கொன்னடிச்சா, யார் இவர் சாகடிச்சா, எந்த போர் யார் செத்தா, எந்த போர் எந்த வருஷம் அப்படிலாம் கேட்காம இந்த மாதிரி டபுள் கொட்டேஷன் போட்ட ஒரு குறிப்பு ஹிண்ட் மாதிரி கொடுத்து அதை கேள்வி கேட்குறாங்க. இப்போ இவற்றில் எது இந்திய கட்டிடக்கலையுடைய தொட்டில்? இப்போ அதுதான் வந்து கட்டிடக்கலைக்கு ரொம்ப முன்னுதாரணமாக மூதா மூத்த விஷயமா இருந்திருக்குது. அதுதான் என்ன சொல்றாங்கன்னா, நம்ம கர்நாடகாவோட பாகல்கோட் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய ஐஹோல் கல்வெட்டு. ஓகேங்களா? அதுதான் வந்து இந்திய நாகரிக நாகரிக கட்டிடக்கலையின் தொட்டில் அப்படின்னு சொல்றாங்க. சரியா? அடுத்து இந்தியாவின் தேசிய சின்னத்தின் கீழே பொறிக்கப்பட்டுள்ள சத்தியமேவ ஜெயதே என்ற வார்த்தைகள் எங்கிருந்து எடுக்கப்பட்டது அப்படின்னு கேட்கிறாங்க. ரொம்ப பழமையான கொஸ்டின், ஆனால் ரொம்ப முக்கியமான கொஸ்டின். எல்லா எக்ஸாம்லையும் சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து கேட்கக்கூடிய ஒரு விஷயம். இந்த வார்த்தை நம்ம கோர்ட்டில், நம்ம ஊர் கோர்ட்டில் தான் வாய்மையே வெல்லும் அப்படின்னு எழுதியிருப்போம், தமிழில் மாற்றிட்டோம். ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா மீதி எல்லா ஊருக்கு போனீங்கன்னா சத்தியமேவ ஜெயத்தே சொல்லிட்டு அவர் ஒரு உள்ளூர் லாங்குவேஜில் எழுதி போட்டிருப்பாங்க. மெயினாக சமஸ்கிருத வார்த்தை தான். இப்போ அது எங்கிருந்து எடுக்கப்பட்டதுன்னா பழங்கால இலக்கியங்கள்ல அழைக்கப்படக்கூடியது இந்த உபநிடதங்கள். அதில் ஒரு குறிப்பிட்டு சொல்லக்கூடிய உபநிடதம் தான் முண்டக உபநிடதம். ஓகேங்களா? அங்கிருந்து எடுக்கப்பட்டதுதான் இந்த சத்தியமேவ ஜெயதே. அடுத்து அனதர் நேம் ஆஃப் சாணக்கியா, ஃபர்ஸ்டே சொல்லிட்டேன். ஓகே, இதுல அர்த்த சாஸ்திரம் என்ற புத்தகத்தை எழுதினாரு. அவர் எழுதும்போது அவருக்கு மூணு பத்து மூணு பெயர்கள் இருக்குன்னு சொல்லிட்டேன். சாணக்கியா, கௌடல்யர், விஷ்ணுகுப்தா அப்படின்னு சொல்லுவாங்க. இதுல விஷ்ணுகுப்தா நமக்கு ஆப்ஷன் தான் இருக்குது பாருங்க, வேற எதுவும் இல்லை. சாணக்கியா, கௌடல்யர் இல்லை, கௌடல்யர் ஆல்ரெடி பார்த்தோம், விஷ்ணுகுப்தா. ஓகேங்களா? ரைட்டா? ரைட், முடிஞ்சது. இப்போ இருபத்தஞ்சு கொஸ்டினுக்கான டிஸ்கஷன் டெஸ்ட் நம்பர் செவனில் முடிச்சிருக்கோம். டெஸ்ட்டை கண்டினியூவாக ஃபாலோ பண்ணிட்டீங்க. அடுத்தடுத்த டெஸ்ட் இருக்கும், அடுத்தடுத்த டெஸ்ட் டிஸ்கஷன் இருக்கும் போது அப்போ தொடரியோடைய ஃபர்ஸ்ட் ரவுண்டுக்கான பத்து டெஸ்ட் சீரியஸ் முடிய போகுது, ஒரு ரெண்டு வாரத்தில் முடிய போகுது. அடுத்த ரவுண்ட் எப்போ ரிலீஸ் பண்ணுறோம் எப்போங்கிறது அடுத்தடுத்த அப்டேட்ஸ், அடுத்தடுத்த வீடியோக்களை நம்ம யூடியூப்ல சொல்கிறோம், ஃபாலோ பண்ணிக்கோங்க. இறுதியாக அஞ்சு கொஸ்டின் கேட்டு முடிச்சுன்னா அந்த அஞ்சு கொஸ்டின் உங்கள் நேம் வச்சு உங்க கீழே வந்து கமெண்ட் பண்ணிடுங்க. சரிங்களா? முதல் கொஸ்டின் ஒவ்வொரு டாபிக்லேருந்து ஒவ்வொரு கொஸ்டினாக கேட்டுடலாம். ஓகேங்களா? முகலாய சரி ஃபஸ்ட்டு ஐவிசி சிந்துவெளி நாகரிகத்துலேருந்து கேட்கலாம். சிந்துவெளி நாகரிகத்தில் ஒரு ஊர் சொன்னேன், அந்த ஊர் எந்த மாநிலத்தில் அமைந்துள்ளதுன்னு கேட்குறேன் சொல்லுங்க. லோத்தல் எந்த மாநிலத்தில் அமைந்துள்ளது? எளிமையானது தான், கமெண்ட் பண்ணுங்க. ரெண்டாவது கொஸ்டின், மௌரிய வம்சத்தை தோற்றுவித்தவர் யார்? கமெண்ட் பண்ணுங்க. மூணாவது கொஸ்டின், சமண மதத்தின் சமண மதம் சொன்னோம், அதுல இரண்டு பிரிவாக பிரிந்தது சொன்னோம், அது ரெண்டு பிரிவுக்கு பேர் என்ன? கமெண்ட் பண்ணுங்க. அஞ்சாவது கொஸ்டின், சவுத் இந்தியா கிங்டம்ல இருந்து கேட்கணும்னா குப்தாஸ்ல இருந்து கேட்கறதா அதை கேட்டுருவோம். குப்த வம்சத்துல எந்த மன்னர் நவரத்தின அமைச்சரவையை வைத்திருந்தார்? கமெண்ட் பண்ணுங்க. அடுத்த வீடியோ வந்து சந்திக்கலாம். Thank you.